Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து காவலர் தேர்வை எளிமையாக PASS-செய்ய இந்த Squad-ல் இணையுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அது எந்த Squad அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் தாங்க. காவலர் தேர்வுனா நாங்கள் சொல்லக்கூடியது எஸ்எஸ்சி ஜிடி தேர்வுகள் தான். ஸோ எஸ்எஸ்சி ஜிடி தேர்வுகளுக்கான அறிவிப்பு வெளியாயிடுச்சு. ஸோ இதுக்கு டென்த்து பாஸ் ஆயிருந்தா போதும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்ல எக்ஸாம்ன்றது முடிவாகி விட்டது. ஓகேவா? ஸோ தமிழ்ல தான் எக்ஸாம் வரப்போகுது. ஸோ எங்களுடைய அகாடமியில புதிய வகுப்புகள் எப்பொழுது துவங்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய புதன்கிழமையான இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போத் திருச்சி அண்ட் வெள்ளூர் ரெண்டு இடத்துலையுமே தொடங்குறோங்க. ஸோ உங்களுக்கு எதனா கிளாஸஸ் பத்தின டீடைல்ஸ் வேணும்னா இங்க டிஸ்பிளே ஆகிற நம்பர்ல கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Seven two double zero four double zero three nine five அல்லது seven two double zero four double zero three nine eight. So classes வந்து வரக்கூடிய புதன்கிழமை இருபத்தி ஒன்பதாம் தேதி நவம்பர் மாதம். ஸோ எஸ்எஸ்சி ஜிடிக்கான புத்தகங்களுமே எங்ககிட்ட அவைலபிளா இருக்கும். உங்களுக்கு நாலு பாக புத்தகங்கள் வரும். அதாவது English, reasoning, maths, static G G K. அது மட்டும் இல்லாமல் ஸ்டாட்டிக் ஜிகேக்கு நாங்கள் செப்பரேட்டா புக் இருக்கு. ஸோ ஸ்டாட்டிக் ஜிகேக்கு மட்டும் எனக்கு புக்கு வேணும்னாலும் அது விற்பனையில் இருக்கு, நீங்க வேணும்னா வாங்கிக்கலாம். ஸோ எல்லை வீரன் டெஸ்ட் பேட்சுமே அவைலபிளா தான் இருக்கு. அறநூறு ரூபாய். ஓகேவா? அந்த எல்லை வீரன் டெஸ்ட் பேட்ச் எவ்வளோ? அறநூறு ரூபாய். அதையும் பர்ச்சேஸ் பண்ணி நீங்க வேணா டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். எக்ஸ்பிளனேஷன் வீடியோவோட உங்களுக்கு வந்து அந்த டெஸ்ட் பேட்ச்க்கான கொஸ்டின்ஸ் வந்துடும். ஓகே, இப்போ இதுதான் நான் சொன்ன ஜிடி ஸ்குவாட். காவலர் தேர்வை எளிமையா கிளியர் பண்ணலாம். அந்த எஸ்எஸ்சி ஜிடி அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வை வந்து நீ எளிமையா அப்ரோச் பண்றதுக்கு எங்க கூட இந்த ஜிடி ஸ்குவாட்ல இணைங்க. தினமும் உங்களுடைய யூடியூப் சேனல், அதாவது நம்மளுடைய முப்படை யூடியூப் சேனல்ல ஏழு மணிக்கு வரப்போகுது. ஸோ இதுல வந்து உங்களுக்கு reasoning questions, G K, English and then வந்து மேத்தமெட்டிக்ஸ் கொஸ்டின்ஸ் எல்லாமே முக்கியமான கேள்விகள் இடம்பெறும். ஸோ நீ ஒரு ஒரு வீடியோவோட முடிவிலையும் ஒரு ஒருத்த புதுசா கத்துக்கிட்டு தான் போவ. ஸோ இந்த ஜிடி ஸ்குவாட்ல இணைங்க. வெற்றி உனக்கே, வெற்றி உனக்கானது மட்டும்தான். ஸோ இங்க விட்டதை அங்க பிடிக்கலாம், இல்ல அங்க விட்டதை இங்க பிடிக்கலான்ற கதையா இல்லாம ஸோ கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸ்ல நீ போகணும் அப்படின்னு நீ முடிவு எடுத்துட்டேன்னா கண்டிப்பா இந்த எஸ்எஸ்சி ஜிடியுமே ஒரு நல்ல வாய்ப்பு தான். நல்லபடியா பயன்படுத்திக்கோங்க. விரைவில் யூனிஃபார்ம் எடுத்து நீங்க மாற்றுறதுக்கு முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்கள். ஸோ வகுப்புல சேரணும்னு நினைக்கிறவங்களும் அந்த டிஸ்பிளே ஆர் டிஸ்பிளே அவர் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அதுக்கான டீட்டெயில்ஸ் நீங்க கெட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ மறக்காம ஏழு மணிக்கு திங்கட்கிழமை வந்துருங்க. Thank you.